இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக நாட்டின் பல பகுதிகளிலும் மழையுடனான வானிலை நீடிக்கும் சாத்தியம். பல்வேறு ஆறுகளின் நீர்மட்டம் உயர்வு. கொழும்பு கண்டி பிரதான வீதி பகல கடுகண்ணாவ பகுதி இன்று மூடப்படாது என அறிவிப்பு. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் மற்றும் கிராம உத்தியோகத்தர்களின் பணி பகிஷ்கரிப்பு தீர்வின்றி தொடர்கின்றது. பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 670ஆக அதிகரிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நிலவும் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமையினால் தற்போது காணப்படும் பலத்த மழை மற்றும் கடும் காற்றுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தென், வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. இதனிடையே பல்வேறு ஆறுகளினதும் நீர்மட்டம் தொடர்ந்தும் வெள்ள அபாய மட்டத்திலேயே காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. களுகங்கையின் கிளை ஆறான குடாகங்கை மில்லகந்த பகுதியில் சிறிய அளவிலான வெள்ள மட்டத்தை அண்மித்துள்ளதாக இட முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ஜின்கங்கை தவளம பகுதியில் வெள்ள அபாய மட்டத்தில் காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நில்வலா கங்கையானது தல்கஹகுட மற்றும் பானதுகம பகுதிகளில் அபாய நிலைமை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தனகலு ஓயா துணாமலை பகுதியில் வெள்ள அபாய மட்டத்தில் காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே தற்போது நாட்டின் 6 பிரதான நீர்த்தேக்கங்களில் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. தப்போவ, உடவளவ, தெதுரு ஓயா ஆகிய இவற்றில் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் பெய்த பலத்த மழையினால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் 10 வீதத்தினால் உயர்வடைந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் கூறியுள்ளது. இந்த நிலையில் 7 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பலத்த மழையினால் நாடளாவிய ரீதியில் 11,949 குடும்பங்களைச் சேர்ந்த 44,627 பேர் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2,335 பேர் 17 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. 21 வீடுகள் முழுமையாகவும் 4,472 வீடுகள் பகுதியளவிலும் பாதிக்கப்பட்டுள்ளன.
கொழும்பு கண்டி பிரதான வீதி பகலகடுகண்ணாவ பகுதியில் இன்று மூடப்பட மாட்டாது என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அபாய நிலைமையில் காணப்படும் கற்பாறைகளை அகற்றுவதற்கான செயற்பாடு தொடர்பில் இதுவரை இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படாமையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கற்பாறைகளை அகற்றும் செயற்பாட்டினை வீதியை மூடுவதை தவிர்த்து முன்னெடுப்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஏனைய தரப்பினருடன் கலந்துரையாடப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அபாய நிலைமையில் காணப்படும் கற்பாறைகளை அகற்றுவதற்காக வீதியை மூட வேண்டிய அவசியம் ஏற்படுமாயின் அத்தொடர்பில் முன்னதாகவே அறிவிக்கப்படும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது.
கொழும்பில் உள்ள ஆபத்தான மரங்களை அகற்றுவது தொடர்பான விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக ராஜாங்க அமைச்சர் பிரமித தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
ගස් කඩාගෙන වැටීම නිසා මරණ 7කුත් අපිට වාර්තා වෙනවා. දැනට කොළඹ මහනගර සභා බල ප්‍රදේශයේ අධික අවදානම් ගස් ලෙස තිබෙන ගස් ඉවත් කිරීම විශේෂ වැඩපිළිවෙලක් යොදන්නට බලාපොරොත්තු වෙනවා.
மரம் முறிந்து வீழ்கின்றமையால் உயிரிழப்புகள் ஏற்படுகின்றதாக நமக்கு அறிய கிடைக்கின்றது. இப்போது கொழும்பு மாநகர சபையினூடாக ஆபத்தான மரங்களை அகற்றும் விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
හමුදාව වගේම සිවිල් ආරක්ෂක බලකාය මේ සඳහා යෙදවීමට කොළඹ මහනගර සභාවේ නිරීක්ෂණය යටතේ කටයුතු කරන්නත් අපි සාකච්ඡා ඒ අනුව මෙම
இதற்காக இராணுவம் மற்றும் சிவில் பாதுகாப்பு படையினரை ஈடுபடுத்துவது குறித்தும் கொழும்பு மாநகர சபையின் பூரண கண்காணிப்பின் கீழ் இந்த பணியை மேற்கொள்வது குறித்தும் நாம் கலந்துரையாடினோம். ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய அகற்றப்படுகின்ற இந்த மரங்களுக்கு பதிலாக புதிய மரங்களை நடுவதற்கு இன்று தீர்மானித்தோம்.
අපි ක්‍රියාත්මක බලාපොරොත්තු වෙනවා. ජනාධිපති උපදෙස් පරිදි මෙම ඉවත් කරන ගස්වලට අලුතින් ගස් සිටවන්නත් අපි අද තීන්දුව කරා.
இதனிடையே நுவரெலியா மற்றும் அதனை அண்மித்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதால் குதிரை சவாரி தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாக குதிரை சவாரி நடவடிக்கையில் ஈடுபட முடியாத நிலையில் குதிரை உரிமையாளர்கள் நிலை காணப்படுவதாக தெரிவிக்கின்றனர். இதனிடையே குதிரைகளை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய இடம் இல்லாமையால் குதிரை மழையினால் எந்நேரமும் நனைந்து கொண்டிருக்கக்கூடிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
மழை காரணமாக சரியான மாதிரி இங்கே இருக்கவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கோம். மழை காற்று மழை நிற்க இயலாது, ரோட்டுகளில் கொண்டுக்கிட்டு போக இயலாது. எங்களை யாரையும் ஏற்றிக்கிட்டு வர கஸ்டமரை சரியான பாதிப்புக்குள்ளாகி இருக்கோம். நினைக்கல எங்களுக்காக எந்த ஒரு முடிவும் இல்லை. நினைக்கல மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் நாங்கள் இதில் தேடுறையில தான் நாங்கள் சாப்பிடணும். அதனால் இதுக்கு சரியான ஒரு சரி ஒரு அரசாங்கத்து மூலமாக எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க.
சரியான மழைனால நம்ம நிறைய கஷ்டங்கள் தான் இருக்கோம். காற்று மழை வேறு, எங்களுக்கு இருக்க இடம் இல்லை, குதிரைங்களுக்கு நிற்கிறதுக்கு ஒரு இடம் ஒன்றும் இல்லை. அரசாங்கம் மூலியமாக ஒரு 30-40 வருஷம் எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து ரேஸ் கோர்ஸ் இருக்குன்னு தவிர ரேஸ் கோர்ஸ் போனி இருக்க ஒரு இடம் கூட ஒரு குடிசை ஒன்று கூட இல்லை நிற்கிறது. காற்று மழைக்கு நாங்கள் காலைல 6 மணிக்கு வந்து 5 மணிக்கு தான் ஆஃப் ஆகுவோம். இது சவாரி வந்தால் தான் எங்களுக்கு சவாரி, இல்லாட்டி அதுவும் இல்லை. இந்த மழை காலத்தில் நிறைய பேர் போயிடுறாங்க. இந்த 2-3 நாள் க்ரௌடு, அந்த க்ரௌட்லேயும் சம்பாதிக்கிறவங்களுக்கும் இல்லை. அதை ஒரு குதிரை சாப்பாடு வேறு வாங்கணும், அன்னன்னைக்கு வாங்கணும், நாங்களும் சாப்பிடணும்.
சம்பளம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு இன்று 27வது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. 15,000க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இந்த பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். 2016ஆம் ஆண்டு முதல் சம்பள நிலுவை, சம்பள முரண்பாடு, அதிகரித்த வாழ்க்கை செலவு, சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி பணிப்பகிஷ்கரிப்பினால் கல்வி மற்றும் பரீட்சை நடவடிக்கைகளும் தாமதமாகியுள்ளன. தற்போதைய நிலைமையில் 1,50,000க்கும் அதிக மாணவர்கள் திட்டமிட்ட நேரத்தில் தமது பட்டப்படிப்பை நிறைவு செய்ய முடியாது சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். இம்முறை உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த குழுவினருக்கான பட்டதாரி கற்கை நெறிகளுக்கு விண்ணப்பிக்கும் விவரங்கள் அடங்கிய பல்கலைக்கழக அனுமதி கையேடு வெளியிடுவதிலும் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. தமது பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை தமது பணிப்பகிஷ்கரிப்பு தொடரும் என பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்தின் இணை ஏற்பாட்டாளர் தம்மிக எஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கிராம உத்தியோகத்தர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை கிராம உத்தியோகத்தர்களின் சேவையை ஸ்தாபிக்காமை, தனித்துவமான சம்பள வீதத்தை வழங்காமை, கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமை, கிராம உத்தியோகத்தர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்காமை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது.
අපි 20 වෙනිදා අමාත්‍යාංශ ලේකම්තුමා අපි එකඳවනවා සාකච්ඡාවකට.
கடந்த 20ஆம் தேதி அமைச்சின் செயலாளரோடு கலந்துரையாடலில் ஈடுபட்டோம்.
අපි ඒ සාකච්ඡාවට ගියාට පස්සේ තමයි දන්නේ මේ යවලා තියෙන සේවා ව්‍යවස්ථාව අපූර්ව ව්‍යවස්ථාවක් කියලා.
அந்த கலந்துரையாடலுக்கு சென்றதன் பின்னரே அதிகாரிகள் தங்கையை காண்பித்து அக்காவை வழங்கியுள்ளார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது.
එදා ඇමතිතුමිත් එකඟ වෙලා අපට ලබා දෙන්න තිබු සේවා ව්‍යවස්ථාව නෙමෙයි රාජ්‍ය සේවා කොමිෂන් සභාවට අනුමත කරන්න යවලා තියෙන්නේ කියන එක බොහොම පැහැදිලිව එදා අපට තේරුණා.
அரசாங்க சேவை ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்ட முறையற்ற சுற்று நிருபமே அனுப்பப்பட்டுள்ளது. அந்த சுற்று நிருபத்துக்கு நாம் எமது எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம்.
එදා අපි දැනගත්තා මේ පරිපාලන බලධාරීන් අපට නන්දුව පෙන්නලා අක්කා වශයෙන් අතට රැගෙන තමයි අපට කරලා තියෙන්නේ කියන එක බොහොම පැහැදිලිව අපට හෙළිදරව් වුණා.
அந்த சுற்று நிருபத்துக்கு அமைய செயற்படுவதற்கு நாம் தயாரில்லை. மறுசீரமைப்புகளோடு நாம் வழங்கிய திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு அதனை வெளியிடுமாறு நாம் அரசாங்கத்துக்கு வலியுறுத்துகின்றோம்.
අපි බොහොම පැහැදිලිව ලබා දුන්න ව්‍යවස්ථාව අනුමත කළා එළියට දාන්න කියන එක අපි රජයට අවධාරණය කරන්න කියනවා.
மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டூர் பகுதியில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மண்டூர் பகுதியில் உள்ள வயற்காணியொன்றில் காணப்படும் கிணற்றிலிருந்து இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். குறித்த சடலத்தின் காயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 69 வயது மதிக்கத்தக்க ஒருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் வெல்லாவெளி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
பாராளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் இன்று முற்பகல் இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் பாராளுமன்ற அமர்வில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் இன்றைய கூட்டத்தில் கலந்துரையாடியுள்ளதாக பாராளுமன்ற உயரதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதனிடையே அரசு நிதி தொடர்பான பாராளுமன்ற தெரிவுக்குழுவும் பாராளுமன்ற வளாகத்தில் இன்று கூடவுள்ளது. இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் தலைமை நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட 45 பேர் உயிரிழப்பு. வடகொரியாவின் செயற்கைக்கோள் ஏவுதலில் தோல்வி. பப்புவா நியூ கினியாவில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 670ஆக அதிகரிப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. இஸ்ரேல் காசா இடையே கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி போர் ஆரம்பமானது. இதனைத் தொடர்ந்து கடந்த 7 மாதங்களுக்கு மேலாக போர் நீடித்து வருகின்ற நிலையில் போரை நிறுத்துமாறு பல உலக நாடுகள் கோரிக்கை விடுத்து வருகின்றன. இதனிடையே கடந்த மாதம் ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனையடுத்து காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளது. ரஃபா நகரை முற்றுகையிட்டு இஸ்ரேல் ராணுவம் அங்கு பதுங்கியிருக்கும் ஹமாஸ் அமைப்பினர் முழுவதும் அழிக்கப்படும் வரை தாக்குதல் தொடரும் என அறிவித்துள்ளது. இதனிடையே காசாவின் ரஃபா நகரில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் சுமார் 40 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதனிடையில் பலஸ்தீனர்கள் தங்கியிருந்த முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 45ஆக அதிகரித்துள்ளதாக காசா அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். மேலும் அதில் 249 பேர் காயமடைந்துள்ளனர். வடகொரியா தென்கொரியா நாடுகளுக்கிடையில் மோதல் காரணமாக கொரிய தீபகற்பத்தில் தொடர்ந்தும் பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. ஐநா மற்றும் உலக நாடுகளின் எதிர்ப்பை மீறி வடகொரியா மேற்கொள்ளும் ஏவுகணை சோதனைகள், போர் ஒத்திகை போன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து வண்ணம் உள்ளன. தென்கொரியாவை கண்காணிக்கும் வகையில் நவம்பர் மாதம் வடகொரியா தனது முதல் ராணுவ உளவு செயற்கைக்கோளை பூமியின் சுற்றுப்பாதைக்கு அனுப்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து வடகொரியா நேற்று ஏவுகணை சோதனையொன்றை நடத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதன்போது வடகொரியா ஏவுகணை நடுவானில் வெடித்து சிதறி கடலில் விழுந்துள்ளதாக தென்கொரியா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வடகொரியாவின் புதிய செயற்கைக்கோளை சுமந்து செல்லும் ராக்கெட்டை ஏவுவதற்கான முயற்சி தோல்வியடைந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை பப்புவா நியூகினியாவின் யம்பலி கிராமத்தில் பயங்கர மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் 150க்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணுக்குள் புதைந்துள்ளன. இந்த மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 670ஆக அதிகரித்துள்ளது. தொடர்ந்தும் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு வருவதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான பயிற்சி போட்டியொன்றில் இலங்கையும் நெதர்லாந்தும் இன்று மோதுகின்றன.
அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் உள்ள லவுடர்ஹில் மைதானத்தில் இலங்கை நேரப்படி இரவு 8 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இறுதியாக விளையாடிய 5 போட்டிகளில் 4 வெற்றி பெற்றுள்ள இலங்கை அணி உத்வேகத்துடன் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் கலந்து கொள்கின்றது. எதிர்வரும் 31ஆம் தேதி அயர்லாந்து அணிக்கு எதிரான பயிற்சி போட்டியிலும் இலங்கை அணி விளையாட உள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.